இப்போ அளவீடு அப்படிங்கிற பாடத்தில் நம்ம விர்ச்சுவல் லேப் மூலமாக எப்படி வந்து இந்த வெர்னியர் காலிப்பர் வேலை செய்யப்படுங்கிறத நம்ம எப்படி செஞ்சு பார்க்குறது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாடம் வந்து அளவீடு. நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ இந்த ஸ்க்ரீனில் நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஃபயர்பாக்ஸ் வெப்சைட்டுக்குள்ளார போயிருக்கிறோம், அதில் போயிருக்கோம். இதில் இந்த இடத்துல போய் சர்ச்சில் போய் வெர்னியர் காலிப்பர் அப்படின்னு அடிக்கணும். நான் ஸ்பெல்லிங் எழுதி போடுறேன், அதே மாதிரி அடிக்கணும் அப்படின்னு அடிக்கணும். வெர்னியர் காலிப்பர் அப்படின்னு அடிக்கணும் பார்க்கலாம். இப்போ பாருங்க, அடி அடி ஆர் வெர்னியர் காலிப்பர் இருக்கு பாருங்க. வெர்னியர் காலிப்பர்ங்கிறதுல அதோட நம்ம சிமுலேஷன்ஸ் அடிக்கணும். எஸ்யூஎம்யூ சிமுலேட்டர் அப்படின்னு அடிக்கணும். வெர்னியர் காலிப்பர் சிமுலேட்டர் அப்படின்னு அடிச்சிங்கன்னா இதில் கீழே ஒரு அங்கே அதில் பாருங்கள், ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா மேலே வெர்னியர் காலிப்பர் இருக்குது, கீழே வந்து ஓ லேப்ஸ்ன்னு இருக்குல்ல, ஓ லேப்ஸில் வெர்னியர் காலிப்பர் இருக்கா? இல்லை அடிச்சிங்கன்னா நம்ம வெர்னியர் காலிப்பர் அடிச்சிங்க அடிக்கவே இல்லையா? இப்போ இங்கே வெர்னியர் காலிப்பர் இருக்கும், இதை கிளிக் பண்ணுறீங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், இதை வெர்னியர் காலிப்பர் வருது. வேறு ஸ்க்ரீனை பாருங்க, எல்லாரும் வெர்னியர் காலிப்பர் வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த பாருங்க, இதில் இந்த கிளிப் தள்ளி விடுறோம் கொஞ்சம். இப்போ பின்பக்கம் நம்ம இழுக்கிறோம். இழுத்துட்டு என்ன பண்ணுறோம்னா, ஏதாவது ஒரு பொருள், இந்த அயன் பாக்ஸை கிளிக் பண்ணால் இங்கே வந்து உட்காந்துக்கும். ஒரு இரும்பு துண்டு இங்கே வந்து உட்காந்து இதனுடைய விட்டத்தை, வெளி விட்டத்தை கண்டுபிடிக்கணும். இப்போ இழுத்து இது கூட ஒட்ட வச்சிடறோம், சரியா? இப்போ இழுத்து ஒட்ட வைக்கிற பாருங்க, மேலே அளவு மாறுது பாருங்க. இப்போ இழுத்து ஒட்ட வைக்கிறோம், ஒட்ட வச்சோம்னா இந்த அளவு மாறுது. மாறுதா? ஸ்க்ரீனை பாருங்க. இப்போ பாருங்க, இதில் என்ன காட்டுது? மூணு இருக்கா இங்கே இந்த இடத்துல? அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டுக்கு அப்புறம் இது மூணு, மூணுக்கு அப்புறம் அளவு காட்டுறோம். இந்த இந்த அளவு பார்க்கணும். இங்கே இந்த இது கீழே இருக்கிறது வெர்னியர் ஸ்கேல், மேலே இருக்கிறது முதன்மை அளவுகோல் மெயின் ஸ்கேல் சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். பாருங்க, மூணுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மூணு புள்ளி ஆறை தாண்டி இருக்கு. அப்போ தானே இருக்கு. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முதன்மை அளவுகோளுடைய பிரிவு, அதாவது main scale reading M S R இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்க மூணு புள்ளி எவ்வளோ வருது, மூணு புள்ளி ஆறை தாண்டி இருக்கு பாருங்க. மூணு புள்ளி ஆறை தாண்டி இருக்குல்ல. இப்போ என்ன பண்ணுது, மூணு புள்ளி ஆறு அப்படின்னு எழுதணும். ரைட்டா? அடுத்தது என்ன பண்ணணும்னா இதில் பாருங்க, இந்த மூணு மூணு புள்ளி ஆறை தாண்டி இருக்கு, அதனால எழுதிக்கிறோம். அடுத்து எந்த கோடு நேராக இருக்குன்னு பார்க்கணும். இந்த கீழே இருக்கிற வெர்னியர் ஸ்கேல், மேலே இருக்கிற மெயின் ஸ்கேல், இது ரெண்டுக்கும் நடுவில் எது நேராக இருக்கு, எந்த கோடு நேராக இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இதில் பாருங்க, இதில் எந்த கோடு நேராக இருக்கு அப்படின்னு கவனிங்க பார்ப்போம். பாருங்க, எந்த கோடு நேராக இருக்கு? ஆ ஒன்று ரெண்டு மூணாவது கோடு நேராக இருக்கா? ஆ மூணாவது கோடு நேராக இருக்கு. அப்போ என்ன பண்ணுறோம்னா இதில் வந்து பிசி வந்து எவ்வளோன்னா மூணாவது கோடு நேராக இருக்குது. அது என்ன பண்ணணும்னா அதோட நமக்கு அந்த லீஸ்ட் கவுண்ட்டை மல்டிப்ளை பண்ணணும். ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று, அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு அப்படின்னு வரும். இது பிசி வெர்னியர் ஒன்றிப்புன்னு சொல்கிறோம், ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு. இந்த மூணாவது கோடு நேராக இருக்குது. மூணு கூட எதை மல்டிப்ளை பண்ணணும், ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று பெருக்கணும்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். ரைட். இப்போ நம்ம இப்போ என்ன பண்ணணும், ஒரிஜினல் ரீடிங் கண்டுபிடிக்கணும். ஒரிஜினல் ரீடிங் எவ்வளோ அப்படின்னா இதில் M S R plus V C into L C plus or minus zero error. இதான் வந்து மதிப்பு கண்டுபிடிக்கிறோம்னா ஃபார்முலா. அப்படி பார்த்தோம்னா நமக்கு எம்எஸ்ஆர் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு ப்ளஸ் விசி இன்ட்டு எல்சி ஏற்கனவே பெருக்கி போட்டிருக்கோம் ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு. இங்கே ஜீரோ எரர் நமக்கு இதில் ஜீரோ எரர் நில், அதாவது சுழிப்பிழை இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மதிப்பு எவ்வளோ பார்த்தீங்கன்னாக்க மூணு புள்ளி ஆறு மூணு சென்டிமீட்டர். அதான் இந்த உருளையினுடைய விட்டத்தினுடைய மதிப்பு மூணு புள்ளி ஆறு மூணு சென்டிமீட்டர். இந்த அயன் பிளாக் இருக்குல்லையே, இதனுடைய விட்டத்தினுடைய மதிப்பு, வெளி விட்டத்தின் மதிப்பு பார்த்தா மூணு புள்ளி ஆறு மூணு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரைட். இப்போ அந்த வாயை நவுத்து ரைட், இப்போ என்ன பண்ணுறோன்னா இது இதை கிளிக் பண்ணு. இப்போ பாருங்க, வேற இந்த சிலிண்டர் வந்து உட்காந்து இப்போ சேர்த்து வை, சேர்த்து வைக்கிறீங்க. இப்போ பாருங்க மதிப்பு இப்போ எத்தனை இருக்கு? இது மூணு தானே? மூணு, மூணு புள்ளி அஞ்சு, மூணு புள்ளி ஆறு, மூணு புள்ளி ஏழு தாண்டி இருக்கு. அப்படிதானே இருக்கு? அப்போ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மதிப்பு மூணு புள்ளி ஏழு அப்படின்னு போடணும். எந்த கோடு நேராக இருக்கு? எத்தனாவது கோடு? மூணாவது கோடு தான். அப்போ மூணு. அப்போ எவ்வளோ மதிப்பு வரும்? மூணு புள்ளி ஏழு மூணு அப்படின்னு மதிப்பு. ரைட், இந்த மாதிரி தான் வெர்னியர் காலிப்பர் வச்சு நம்ம அளவு கண்டுபிடிக்கிறோம். ரைட், இப்போ இங்கே தர்சனா காட்டு. ரைட், இதை நகர்த்துப்பா, வாயை நகர்த்து.
ம் புடிக்கும்.
இப்படி நகர்த்தலாம். கட் பண்ணு, கட் பண்ணு. ஆ.